இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை கல்லூரியில் கணிதத்துறை பேராசிரியையாக இருந்தவர் நிர்மலா தேவி. இவர் கல்லூரி மாணவிகளை மூளை சலவை செய்து பாலியல் ரீதியாக தவறான பாதையில் செல்ல தூண்டியதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இது தொடர்பான ஆடியோவும் வைரலானது. இரண்டாயிரத்து பதினெட்டில் அருப்புக்கோட்டை போலீசார் நிர்மலா தேவியை கைது செய்தனர். அதன்பின் வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. இந்த வழக்கில் காமராசர் பல்கலைக்கழக உதவி பேராசிரியர் முருகன், ஆய்வு மாணவர் கருப்பசாமி ஆகியோரும் கைது செய்யப்பட்டனர். மூன்று பேர் மீது பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்புச் சட்டம், பாலியல் தொழில் தடுப்புச் சட்டம் உள்ளிட்ட ஐந்து பிரிவுகளில் வழக்கு பதியப்பட்டது. ஸ்ரீவில்லிபுத்தூர் மாவட்ட விரைவு மகளிர் கோர்ட் வழக்கை விசாரித்தது. ஆயிரத்து நூற்று அறுபது பக்க குற்றப்பத்திரிகையை சிபிசிஐடி தாக்கல் செய்தது. இந்த வழக்கில் நீதிபதி பகவதி அம்மாள் நேற்று தீர்ப்பு வழங்கினார். நிர்மலா தேவி குற்றவாளி என அறிவித்தார். முருகன், கருப்பசாமி மீதான குற்றச்சாட்டுகளை அரசு தரப்பு நிரூபிக்க தவறியதால் அவர்களை விடுவித்து நீதிபதி உத்தரவிட்டார். தங்கள் தரப்பு வாதங்களை தெரிவிக்க ஏதுவாக தண்டனை விவரங்களை முப்பதாம் தேதிக்கு ஒத்திவைக்க நிர்மலாவின் வக்கீல் சுரேஷ் கேட்டுக்கொண்டார். இதை ஏற்ற நீதிபதி தண்டனையை அறிவிக்காமல் ஒத்திவைத்தார். இன்று வழக்கு விசாரணைக்கு வந்தபோது நிர்மலாவின் வக்கீல் வாதிட்டார். நிர்மலா தேவியால் எந்த மாணவியும் நேரடியாக பாதிக்கப்படவில்லை, எனவே தண்டனையை குறைத்து வழங்க வேண்டும் என வாதிட்டார். இதற்கு அரசு வக்கீல் சந்திரசேகர் எதிர்ப்பு தெரிவித்தார். துன்புறுத்தும் வகையில் பேசி குற்றத்திற்கு அழைத்ததே குற்றம்தான். சாட்சிகளிடம் முறையாக விசாரணை நடைபெற்றுள்ளது. நிர்மலா தேவிக்கு அதிகபட்ச தண்டனை விதிக்க வேண்டும் என வாதிட்டார். இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதி பகவதி அம்மாள் குற்றவாளி நிர்மலா தேவிக்கு பத்தாண்டுகள் சிறை தண்டனை விதித்தார். இரண்டு லட்சத்து நாற்பத்தைந்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தார்.